தாயின் உள்ளக்குமுறல். மகனே, கருவாகி உருவாகி உயிராகி உணர்வாகினாய். உருவம் தெரியாமல் உன்னை நேசித்தேன். காலால் உதைந்தாய், வளர்ச்சி என மகிழ்ந்தேன். என் உயிரே நீ என உருகிப் போனேன். மகனே, கருவாகி உருவாகி உயிராகி உணர்வாகினாய். உருவம் தெரியாமல் உன்னை நேசித்தேன். காலால் உதைந்தாய், வளர்ச்சி என மகிழ்ந்தேன். என்னுயிரே நீ என உருகிப் போனேன். சுமையிலும் சுகமான வாழ்வென வாழ்ந்திடவே பத்து திங்கள் பஞ்சாய் பறந்ததடா. பிரசவ வலியிலும் உனது அழுகுரலில் ஆனந்தம் கொண்ட அம்மா நானடா. சுமையிலும் சுகமான வாழ்வென வாழ்ந்திடவே பத்து திங்கள் பஞ்சாய் பறந்ததடா. பிரசவ வலியிலும் உந்தன் அழுகுரலில் ஆனந்தம் கொண்ட அம்மா நானடா. இரவு பகல் உறக்கந்தொலைத்து தாலாட்டு பாட நீயோ பொய்யுறக்கத்தில் செவ்விதழ் சிரிப்பினிலே அகமகிழ்ந்த அம்மாவடா. இரவு பகல் உறக்கந்தொலைத்து தாலாட்டு பாட நீயோ பொய்யுறக்கத்தில் செவ்விதழில் சிரிப்பினிலே அகமகிழ்ந்த அம்மாவடா. உந்தன் சிறுநீர் எனக்கு தீர்த்தமடா, உந்தன் மலமோ சந்தன சுகந்தமடா. உந்தன் கழிவுகள் கண்டாலே களிப்புற்ற தாயடா. உந்தன் சிறுநீர் எனக்கு தீர்த்தமடா, உந்தன் மலமோ சந்தன சுகந்தமடா. உந்தன் கழிவை கண்டு களிப்புற்ற தாயடா. நீ தத்தி நடக்கையில் பூவாய் மலர்ந்தேனடா. உந்தன் மழலை மொழியை இசையாய் ரசித்தேனடா. உந்தன் எச்சில் முத்தத்தில் அகமகிழ்ந்தேனடா. நீ தத்தி நடக்கையில் பூவாய் மலர்ந்தேனடா. உந்தன் மழலை மொழியை இசையென ரசித்தேனடா. உந்தன் எச்சில் முத்தத்தில் அகமகிழ்ந்தேனடா. வையகம் போற்ற வளமாக நீ வாழவென அறுசுவை உணவோடு அகரமூட்டினேனடா. உயர்ந்து நீ வாழ வேண்டுமென உடல் உழைப்பால் உருக்குலைந்து போனேனடா. வையகம் போற்ற நீ வளமாக வாழவென அறுசுவை உணவோடு அகரமூட்டினேனடா. உயர்ந்து நீ வாழ வேண்டுமென உடல் உழைப்பால் உருக்குலைந்து போனேனடா.
ஐம்பது வயதில் முதுமை வெள்ளோட்டம் பார்க்க தலையும் வெண்பஞ்சாய் பறந்ததடா. நடையும் தளர்ந்து நடைபிணம் ஆனேனடா. கட்டிலே தஞ்சமென சரணகதி ஆனேனடா. பெற்றவள் நானும் சுமையாகி போனேனடா. ஐம்பது வயசில் முதுமை வெள்ளோட்டம் பார்க்க தலையும் வெண்பஞ்சாய் பறந்ததடா. நடையும் தளர்ந்ததடா, நடைபிணம் ஆனேனடா. கட்டிலே தஞ்சமென சரணகதி ஆனேனடா. பெற்றவள் நானும் உனக்கு சுமையாகி போனேனடா. முதியோர் இல்லத்தில் வசதி உண்டென விரும்பாத என்னை தள்ளிவிட்டு சென்றாயடா. கூடி குழாவி பேசி மகிழ உறவுண்டு, விதம் விதமாய் உணவும் உண்டு. சீறி சினப்போர் யாருமில்லை, ஆனந்த வாழ்வுதான் ஆனந்த இல்லத்தில். முதியோர் இல்லத்தில் வசதி உண்டென விரும்பாத என்னை தள்ளிவிட்டு சென்றாயடா. கூடி குழாவி பேசி மகிழ உறவுண்டு, விதம் விதமாய் உணவும் உண்டு. சீயென சினைப்பார் யாருமில்லை, ஆனந்த வாழ்வுதான் ஆனந்த இல்லத்தில். பெற்றவனை காணாது மனமும் ஏங்குதே, கண்களும் தேடுதே, ஒரு தடவையேனும் வந்துவிடு, அன்பாக அம்மாவென அழைத்துவிடு, உன் மடியில் என்னுயிர் பிரிய வேண்டுமடா மகனே. சந்தோஷம் பணத்திலோ உணவிலோ அல்லவடா, பிள்ளைகளின் அன்பான வார்த்தையில் உள்ளதடா. மகனே வந்துவிடு, கண்மூடும் முன்னே கண்காண வந்துவிடு, எனக்கு வந்த நிலை உனக்கு வந்துடக்கூடாதடா. பெற்றவனே காண மனம் ஏங்குதடா, கண்கள் தேடுதடா, ஒரு தடவை ஏனும் வந்துவிடடா. அன்பாக அம்மாவென அழைத்துவிடு, உன்மடியில் என் உயிர் பிரிய வேண்டுமடா மகனே. பணத்திலோ உணவிலோ சந்தோஷம் இல்லையடா, பிள்ளைகளின் அன்பான வார்த்தையில் உள்ளதடா. மகனே வந்துவிடு, கண்மூடும் முன்னே கண்ணார காண வேண்டும். எனக்கு வந்த நிலை உனக்கு வந்துடக்கூடாது மகனே. எனக்கு வந்த நிலை உனக்கு வந்துடக்கூடாது மகனே. ஒரு தடவை ஏனும் என்னை வந்து பாரடா, ஒரு தடவை ஏனும் என்னை வந்து பாரடா மகனே, உன் வரவுக்காய் காத்திருக்கின்றேன்.
பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது. பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது.
பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது, அந்திமத்தில் யாருமின்றி அழுகின்றது. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது, அந்திமத்தில் யாருமின்றி அழுகின்றது. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. நாய் வளர்த்து பாலை வார்த்தால் வாலையாட்டிக் கொள்ளும், நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை கொல்லும். நாய் வளர்த்து பாலை வார்த்தால் வாலையாட்டிக் கொள்ளும், நம்பி பெற்ற பிள்ளைகளோ நன்றியினை கொல்லும். கோவிலுண்டு பூசை செய்ய யாரும் இங்கு இல்லை, கொள்ளியிடக்கூட ஒரு பிள்ளை இங்கு இல்லை. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது.
கட்டிலுக்கு வந்தவளும் என்னை விட்டு போனாள். தொட்டில் வந்த பிள்ளைகளோ தூரதேசம் போனார். கட்டிலுக்கு வந்தவளும் என்னை விட்டு போனாள். தொட்டில் வந்த பிள்ளைகளோ தூரதேசம் போனார். இட்டபடி சுற்றுதடா பூமி என்ற பந்து, ரத்தபாசம் என்பதெல்லாம் இங்கு வரும் பேச்சு. பூத்த கொடி பூக்களின்றி தவிக்கின்றது, பூங்குருவி துணைகளின்றி துடிக்கின்றது. ஆலமரம் வேர்களின்றி அலைகின்றது, அந்திமத்தில் யாருமின்றி அழைகின்றது. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. ஆற்றினிலே நீரும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை. நேற்றிருந்த சொந்தமெல்லாம் நேரினிலே இன்று இல்லை. பூத்த கொடி பூக்களின்றி.